கண்ணால தேசத்தில கர்த்தனுடைய வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி பிறந்தவடி.
அடி செங்கட்டு மீச வச்சு வீரத்தை நெஞ்சை வச்சு வாரி புலி பிறந்த வண்டி. ஓமானத்திற்கு காவக்காரன், ஓமானத்திற்கு இவன் காவக்காரன்.
ஆஹா, அப்படியா?
சிலம்பாட்டம் ஆட்டம் ஆடு வேட்டக்காரண்டி. கண்ணாலம் கண்ணாலம் தேசத்தில கள்ளர் வகை வெட்டெடுத்த கனத்த கூடி வெள்ளச்சாமிடி.
கண்ணாலே கண்ணாலே
உன் மேல எந்த வயசுல ஆசை வச்சேன் தெரியுமா?
எந்த வயசுல?
அடி 5 வயசு பிஞ்சு மனசுல ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
பிஞ்சிலே பழுத்துட்டியா?
அடி 5 வயசு பிஞ்சு வயசுல ஆசை வச்சபடி, உன் மேல ஆசை வச்சபடி,
அடி வெள்ள மலை காட்டுக்குள்ள பறி கொடுத்த நடி, என் மனச பறி கொடுத்த நடி. உடனே மனசுல பல கோட்டை கட்டு நண்டி.
உன்னை மனசுல கோட்டை கட்டினடி,
ஐயோ,
அடி உன்னை மனசுல பல கோட்டை கட்டு நண்டி. மதுரை மார்க்கெட்டிலே என் மனச பறி கொடுத்த நடி. கண்ணாலம் கண்ணாலம் தேசத்தில கள்ளர் வகை வெட்டெடுத்த கனத்த கூடி வெள்ளச்சாமிடி. உயிர் உள்ளவரை என்னை விட்டு
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
உங்களை விட்டு.
வெள்ளையம்மா நீ பிரிய மாட்டேன் என்று
வெள்ளையமானி பெரிய மாட்டன் என்று
எனக்கு சத்தியம் செஞ்சியடி. மதுரை மீனாட்சி வாசலில
மதுரை மீனாட்சி வாசலில
இந்த வெள்ளச்சாமி அவகந்தா
ஆட இந்த வெள்ளச்சாமி அவங்க
உனக்கு இப்ப கூட வெள்ளையாடி.
ஆஹா,
உனக்கு இப்ப கூட வந்தையா?
மருதாணி இளவரிக்கம் மருதேசம் புறவேலு மனசோட நாவரட்டம் மஞ்சத்தாரி கையோட.
மருதாணி இளவரிக்க மஞ்ச கோடி விரையிலே
மருதாணி இளவரிக்கம் மருதேசம் புறவேலு மனசோட நாவரட்டம் மஞ்சத்தாளி கைரோட. பார்த்தா பரிகாரம் பச்சரிசி பாயாசோ குடுத்தாகில நீர் குருவமுக்கி நீ போரி என்ன பொடிச்சதுன்னா எழுதி போடு கருதாசி. ஏழுத்தனமுறைக்கு நீதாயம் மகராசி. மருதாணி மருதாணி இளவரிக்கம் மருதேசம் புறவேலு மனசோட நாவரட்டம் மஞ்சத்தாளி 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 கயிறோட.
மருதாணி மருதாணி இளவரிக்க மருதேசம் போறவளே.
இப்ப வாட்சி நான் தான் தெரியுதா இல்ல தெரியலையா?
நல்லா பார்த்து சொல்லுங்க. நான் தான் சத்தியம் பண்ணி கொடுத்தனா?
இதுக்கு மேல என்னத்தமா பாக்குறது?
யாருன்னே தெரியலங்க.
என்ன சொன்ன நான் தான் வெள்ளச்சாமி தெரியும்.
இங்க பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மன் சத்தியம் பண்ணதா சொல்றீங்கல்ல, நீங்க தான் வெள்ளச்சாமியா இருந்தா எனக்கு ஆசைப்பட்ட பொன் பொருள் எல்லாம் சரியான முறையில எடுத்து சொல்லி வாங்க. நீங்க தான் வெள்ளச்சாமின்னு ஏத்துக்கிறேன்.
சின்ன வயசுல உனக்கு வாங்கிட்டு வந்த பொன்பொருள் எல்லாம் சொல்லிட்டேன்னா நான் தான் வெள்ளச்சாமி ஏத்துக்கவே இல்லை.
முதல்ல சொல்லுங்க.
உங்க ஒப்பை மேல சத்தியமா?
யோ, முதல்ல சொல்லியா?
சொல்லியா?
அடிவு வண்ண முகலத்துக்குத்தா வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வண்ண முகத்துக்கிட்டா வெள்ளையம்மா, உனக்கு வட்டப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வண்ண மோகே வண்ண மோகே வண்ண மோகே நெத்திக்குத்தா வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ வண்ண முகத்துக்கிட்டா வெள்ளையம்மா, உனக்கு வட்டப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உன் காவோரம் நொங்கேத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ காலோர நெத்திக்கிட்டா வெள்ளையம்மா, உனக்கு கருவமணி வாங்கி வந்து வெள்ளையம்மா.
ஏன்டா ஏன்டா வெறிக்கிற?
ஆர்வ கோளாறு பக்கத்துல வராம சொல்லி உன்னை நான் ஏத்துக்கவே.
உன் கத்தி போல புருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணுமாயி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ கத்தி புருவ உருவத்துக்கு வெள்ளையம்மா, உனக்கு கத்தி புருவ வாங்கி வந்து வெள்ளையம்மா.
உன் கத்தி போல உன் கத்தி போல உன் கத்தி போல புருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணுமாயி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ கத்தி புருவ வெள்ளத்துக்கு வெள்ளையம்மா, உனக்கு கத்தி புருவ வாங்கி வந்து வெள்ளையம்மா.
உன் மேனி மேனி
ஆஹா,
உன்னைத்தான் கேக்குறானே.
ஏன்டா நிப்பாட்டினிய?
என்ன
என்னமோ பாடுன, என்ன அது?
என்ன பாடுனே?
உன்னைத்தான் கேக்குறேன்.
என்ன பாடுன? பாட்டை பாடு.
மேனின்னு சொன்னேன்.
என்னது?
மேனிடா, மேனின்னு சொன்னேன்.
நல்ல வரிய பாடு.
இப்ப
ஆ
ஏய் ஃபுல்லா படி பாட்ட.
எதுக்கு பாட்டு எதுக்கு நிப்பாட்டினிய?
தம்பி, நானு செவ்வாது மஞ்சள் எல்லாம் போட்டு பார்த்துட்டோம், வாடை போகல.
உங்க காதுல என்ன கேட்டுச்சு? சரி சரி,
அதுதான் நீ கெட்டு அது பேசவோ நாங்கள் தெளிவாக கேட்ட வார்த்தையை உச்சரித்தோம்.
உங்களுக்கு என்ன கேட்டுச்சு?
அத்தையா,
உனக்கு என்னடா கேட்டுச்சு?
எனக்கு வந்து கேன பூனான்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு.
எனக்கு அப்பெல்லாம் கேட்கல.
நல்லா இப்ப காதுல நல்லா கேட்டுக்க.
ஆ சொல்லு.
உன் மேனி பல வழக்க வெள்ளையம்மா.
அந்த பளபளக்குங்கிறதுல தான் வார்த்தை புரியல, மேனிங்கிறது புரியுது. அந்த பளபளக்குங்கிற போயில தான் எனக்கு வார்த்தை அப்படியே உனக்கு உலட்டுது.
ஒண்ணு பண்ணு, நாடகம் முடிஞ்சோன்னா தாதம் முடி வந்துரு.
என்ன அது?
அந்த பல பலன்னு இருக்கிறது என்னன்னு மட்டும் நான் காட்டுறேன்.
அங்கேதான் நீ மாமியா பாக்குறீங்களா? ஆ சரி, இப்ப மாமியா.
ஓ மேனி பல வழக்க வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ வேணி பாட வழக்கு வெள்ளையம்மா, உனக்கு சவ்வாது வாங்கி வந்து வெள்ளையம்மா.
ஓ வாழைத்தண்டு வாழைத்தண்டு
ஆஹா,
ஓ வாழைத்தண்டு
வாழைத்தண்டு வாழைத்தண்டு வாழ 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 வாழைத்தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கைவளையல் வாங்கி வந்தேன் உள்ளவாமா.
ஏய் புள்ள உள்ள கூப்பிடுற,
எதுக்கியா உள்ள
உள்ள உள்ள.
வாழைத்தண்டு கைகளுக்கு கை வளையல் வாங்கிட்டு வந்தேன். அதை ஒழுக்க வச்சிருக்கேன், உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறேம்மா.
வச்சிருக்கிற?
அதை எடுத்து தர்றதுக்காண்டி உள்ள கூப்பிட்டேன்.
இன்னும் வேற என்ன வேணுந்தீங்க?
உனக்கு தேவையான பொன்பொருளாக வாங்கிட்டு வந்ததப்பறம் நான் சொல்லிட்டேன். இப்போவா நான் தான் வெள்ளச்சாமி ஏத்துக்கிறியா இல்லையா?
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா இல்ல கொடுத்தீங்களா? வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா?
வாங்கிட்டு வந்தேன், வாங்கி கொடுத்துருக்கிறேன். இங்கிட்டு வா.
வாங்கிட்டு வந்து கொடுத்ததுல உண்மையா இல்லையா?
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேனுங்கிறிய.
சரி, ம்,
இங்க பாருங்க, நீங்க வந்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
யாரும்மா பாயா தூக்குறது? அக்கா ஏம்மா குளத்து வெள்ளதான் இல்லையே, ஆஃப் பண்ணிட்டாங்களே, எதுக்கு தூக்கிட்டு போற பாய?
ஏன் அவங்களுக்கு வீட்டில் வேலை வெட்டி இருக்காதா?
ஆ, நீ சொல்லுமா.
விடிஞ்சிருச்சு.
இங்க பாருங்க, நீங்க வந்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இடத்துக்கு இவ்வளவு தைரியமா தில்ல வரக்கூடிய ஒரே ஆளையும் வெள்ளச்சாமியில மட்டும்தான் முடியும்னு.
அப்ப நான் தான் வெள்ளச்சாமி தெரியுமா?
உங்களை தெரியாம இருக்குமா?
நான் தான் வெள்ளச்சாமி தெரியுமா?
தெரியாம இருக்குமா?
நான் தான் வெள்ளச்சாமி தெரியுமா?
ஏய் ஓய், அதான் அப்படி தூக்கி
நான் தான் வெள்ளச்சாமி உங்களுக்கு முன்னாடி தெரியுமா?
உங்களை தெரியாம இருக்குமா?
முன்னாடியே நான் தான் வெள்ளச்சாமி சொல்லியிருந்தேனா இந்நேரம் உள்ள கூட்டி போய் 10 பிள்ளைய பெத்தெடுத்திருப்பேன்.
யாரு?
யாரு? நான் தான். எதுக்கு இவ்வளவு நேரம்?
இங்க பாருங்க, இத்தனை வருஷம் கழிச்சு 5 வயசு அறியாத பருவத்துல சத்தியம் பண்ணிட்டு அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்க இல்லையா?
அட எதுக்கடி இவ்வளவு நேரம்?
இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க. எனக்கு வாங்கி கொடுத்த பொன் பொருள் சும்மா ஞாபகம் இருக்கான்னு சோதனை பண்ணி பார்த்தேன். பரவாயில்ல, அப்பவும் போல இப்பவும் இருக்கிறீங்க.
வெட்டிக்காதா?
இப்பவும் போல எப்பவுமே இருக்கணும் இல்லையா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி இருந்துட்டாலும் உன் மேல எம்புட்டு ஒரு பாசம், எம்புட்டு ஒரு காதல் தெரியுமா?
எப்பவுமே இருக்கணும். எவ்வளவு ஒரு பாசம் சொல்லிருங்க.
எப்படிப்பட்ட காதல், எப்படிப்பட்ட பாசம், எப்படிப்பட்ட அன்பு சொல்லிட்டா?
சொல்லியா? எல்லாம் ஒண்ணுதான், சொல்லுங்க.
தந்தானா
ஆஹா,
தந்தானா தானா வந்து நின்னா வாரு நன்னாளா தஞ்சை அன்பு நீ சொந்தமா பாட்டெழுதி தாரே நன்னாளா. உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால நீ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
உனக்கார ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். ஏ ராசா
என்ன பண்ற?
மாற்றாமா அதை ஏதாவது செய்.
அட இங்க வாரியா?
போடாதீங்கப்பா, நான் வரல இனிமேலு. விட்றா டேய்.
டேய் புதுக்காளி,
அது வாட்டில ஓட்டு போகுது. கண்ணுறங்கு நேரமல்ல கண்மணியவன் கனவா கட்டி எனக்கு இரண்டி தலகாணிய உன்னினைவா.
ஐயோ, அப்படியா?
கண்ணுறங்கு நேரமல்ல கண்மணியவன் கனவா கட்டி எனக்கு இரண்டி தலகாணிய உன்னினைவா. நீ இருந்தா போதுமடி
ஆஹா,
நான் நித்த ஒரு பாட்டெழுத.
அப்படியா?
கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற.
வா வாய்ப்பாடு பிடிக்கிற.
பக்க வந்தாக்க
அனல் பார்வை ஏதோ.
எல்லாம் அவங்க வெள்ளையம்மா நினைச்சு பாடுறாங்க.
அடி கண்ணால் கண்டால் பின்னால் வருகிற பக்க வந்தாக்க ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிற. வெள்ளையம்மா, உன் மேல இம்புட்டு ஒரு பாசம் வச்சிருந்தால் இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா.
இவ்வளவு ஒரு பாசம். இங்க பாரு.